திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சிவனடியார்கள் திருக்கூட்ட அறக்கட்டளை பட்டுக்கோட்டை சார்பில் சிறப்பாக நடைபெற்று வருகின்ற அடிப்படை பண் பயிற்சி தொகுப்பு 2 2.0 அதனுடைய மூன்றாவது பாடம் பண் நட்டபாடை. அதில் இருக்கக்கூடிய நான்காவது கட்டளை. 5 விதமான அமைப்புகளிலே 8 கட்டளை சொல்லுகிறார்கள் நட்டப்பாடைக்கு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு 5ல் பாடலாம், 5 கட்டளைக்குள்ளார பாடலாம். அது மாதிரி தான் இருக்குது. இதில் ஏதாவது சின்ன வேரியேஷன்ஸ் இருக்குதா என்ன ஏதுன்றதை நீங்கள் அப்புறமா பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஆனால் இப்போது அடிப்படைக்கு பாடுவதற்கு இது ஓகேயாக இருக்கிறது. அதனால் ஒரு 5ஆக பிரிச்சிருக்கிறேன் நான். இதற்கு முன்பாக தோடுடைய செவியன் மெட்டில் பாடுறது, அடுத்தது அங்கமும் வேதமும் மெட்டில் பாடுறது, அடுத்து கொன்று செய்த கொடுமையால்னா அது தனி கட்டளையாக நம்ம பார்த்தோம். அடுத்தது இது வரைக்கும் 3 பார்த்தாச்சு. இப்போ நான்காவதாக 19லேருந்து 22 வரைக்கும், முதல் திருமுறையில் 19லேருந்து 22 வரைக்கும் உள்ள 4 பாடல்களும் ஒரே கட்டளையிலே வரக்கூடியதாக இருக்கின்றன. அதை பற்றி இப்போது பார்க்க இருக்கிறோம். இது பிறையணி படர் சடை அப்படிங்கிறது அந்த அடிப்படை மெட்டு. அந்த மெட்டிலேயே எல்லா பாடல்களையும், இந்த 4 பாடல்களையும் பாடலாம். அதனால் இதை நல்லா கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இதில் பெரிய அளவில் ஏற்ற இறக்கங்கள் எதுவும் கிடையாது. ராகமும் ரொம்ப சிம்பிளான ராகம். தாளமும் பார்த்திங்கன்னா ஆதி தாளம். ஆதி தாளம் உங்களுக்கு தெரியும். ஒரு தட்டு 3 விரல் எண்ணிக்கை, ஒரு தட்டு ஒரு திருப்பு, ஒரு தட்டு ஒரு திருப்பு அப்படின்னு 2 தட்டு திருப்பு வரும். இந்த 8 இதில் போடுறது தான் வந்து ஆதி தாளம். அதை வச்சு பாடுறது ரொம்ப எளிமையாக இருக்கும். அதை அப்படியே சொல்லித்தர்றேன் நான், நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து பண் நட்டபாடை, ராகம் கம்பீர நாட்டை, தாளம் ஆதி, பிறையணி படர் சடை என்கிற இந்த மெட்டிலே அமைந்த அந்த கட்டளையில் அமைந்த பாடல்கள். திருச்சிற்றம்பலம்.
பார்த்துக்கோங்க. ஒரு தட்டு தட்டி கிளப்பணும். தட்டி அதுக்கு பிறகு பாடலை தொடங்கணும். பிறையணி படர் சடை முடியிடை பெருகிய புனலுடை அவனிறை இறையணி வலையினை முளையவள் இணைவனதெழிலுடை இடவகை கரையணி பொழில் நிறை வயலணி கழுமலம் அமர்கனல் உருவினன் அரையணி மலர் நறு விரை புல்கு நலமளி கழல் தோழன் மருவுமே. இதில் ஒரு டெக்னிக்கை மட்டும் நான் சொல்லித்தர்றேன். இந்த பிறையணி படல் சடை அதுக்கு வந்து தட்டி 4 விரல் எண்ணிக்கை அது வரைக்கும் வரும். அதனால் அது கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும். முடியிடைக்கு மட்டுமே ஒரு தட்டு ஒரு திருப்பு ஒரு தட்டு ஒரு திருப்புன்னு 2 இது வர்றதுனால அந்த முடியிடையை நல்லா இழுத்து பாடுறோம். அதே மாதிரியே வரும். பெருகிய புனலுடை அவனிறை, அவனிறை நீட்டமாக வரும். அதே மாதிரி இறையணி வளையினை முளையவள் அது கொஞ்சம் பெருசாக வரும். அப்புறம் இணைவன எழிலுடை கொஞ்சம் அது வர்றதை விட இடவகை கொஞ்சம் நீட்டமாக வரும். இதுதான் டெக்னிக். அது மாதிரி பாடினீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ மறுபடி பாடி காட்டுறேன் நான், அப்போ உங்களுக்கு புரியும். திருச்சிற்றம்பலம். பிறையணி படர் சடை முடியிடை பெருகிய புனலுடை அவனிறை இறையணி வலையினை முளையவள் இணைவனதெழிலுடை இடவகை கரையணி பொழில் நீரை வயலணி கழுமலம் அமர்கனல் உருவினன் அரையணி மறு மலர் நறு விரை புல்கு நலமளி கழல் தோழன் மருவுமே. அவ்வளோதான். அந்த மூன்றாவதாக வரக்கூடிய பதத்தை வந்து கொஞ்சம் நீட்டினீங்கன்னா அதில் ஒரு தட்டு திருப்பு ஒரு தட்டு திருப்பு வரும். அப்படி வரும். அந்த தாளத்தினுடைய அமைப்பு அப்படி தான் வரும். அது மாதிரி பாடுறது தான் இந்த இது. இப்போது சும்மா ஒரு இதுக்காக நான்காவது பாடலை பாடி காமிக்கிறேன். வினை வினை கெட மன நினை வது முடி கெனில் நடில் எனில் நனி தொழுதெழு குலமதி உனை கொடியிடை பொருள் தருபடு களிரினதுரி புதை உடலினன் மனைக்குடவயிருடை கனசில வருகுரல் படையுடை அவன் மளி கனை கடல் அடை கழு மலம் மம கதிர்மதியினன் அதிர் கழல்களே. பாடிடலாம் விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா. ஆனால் திரும்ப திரும்ப பாடி பார்த்தா தான் அந்த பாடலை வந்து சேர்த்து பாடுவதற்கும் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, தடுமாற்றம் இல்லாமல் பாடுவதற்கு ஒரு 2 தடவை 3 தடவையாவது அந்த பாடலை பாடி பார்த்து அதை இது பண்ணணும். இப்போ இதில் எல்லாம் நிறைய அது வந்து அடுத்த இதோட சேர்ந்து சேர்ந்து வருது. தாளத்தோடு பாடி பழகிட்டோன்னா அதுக்கு பிறகு ராகத்தோடு பாடும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் தாளத்தை பெருசாக அவதானிக்க வேண்டியதில்லை. ஆனால் அந்த தாளம் உள்ளுக்குள்ளார இருக்கும். மற்றபடி அந்த பொருள் மாறாமல் பாடுவதற்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் பாடி காட்டுறேன் பாருங்கள், தாளம் போடாமல். வினை கடமன நினைவது முடிக எனில் நனி. வினை கெடமன நினைவது முடி எனில் நனி தொழுதெழு குளமதி புனை கொடியிடை பொருள் தருபடு களிரினதுரி புதை உடலினன் மனை குடவயிறுடை அனசில வருகுரல் படையுடை அவன் மளி கனை கடலடை கழுமலம் அமர் கதிர்மதி நன்னதிர் கழல்களே. அது பாட பாட அது கொஞ்சம் இது பண்ணி பாடிக்கலாம், நல்லது. அடுத்தது ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலும் நீங்கள் வகுப்பில் கேளுங்க. 10வது பாடலா? சரி, பாடலாம். அமைவனதுவரிழுகிய துகில் அணியுடை நரமன் உருவர்கள் சமயமும் ஒரு பொருள் எனுமவை சலநெறியனர உரைகளும் இமையவர் தொழுகழு மலமமர் இறைவனதடி பரவுவர் தமை நமையலவினை நலன அடைதலில் உயர் நெறித நனி நணுகுவர்களே.
நான் சொன்ன மாதிரி அது பாடி பழகினோன்னா தான் அதெல்லாம் வரும். சலநெறி என அறவுரைகளும் இமையவர் தொழு கழுமலம் அமர் இறைவனது அடி பரவுபவர் தமை நமையல வினை நலன் அடைதலில் உயர்நெறி நணுகுவர்களே. அது திரும்ப திரும்ப இது மாதிரி படித்து பார்த்துட்டு பாடி பார்த்தோம்னா தான் நமக்கு வரும். நான் டக்குன்னு எடுத்து பாடிட்டேன், அதனால் தடுமாற்றமாக இருக்குது. 11வது பாடலை பாடுறேன் நான். பெருகிய தமிழ் வீரஹினன்மொழி பெயரவன் உரை பிணர் திரையோடு கருகிய நீரவிரி கடலடை கழுமலம் உறைவிடம் என நனி பெருகிய சிவனடி பரவிய பிணைமொழியன ஒரு பதுமுடன் மருவிய மனமுடையவர் மதி உடையவர் விதியுடையவர்களே. அவ்வளோதாங்க மெட்டு. ரொம்ப எளிமையான மெட்டு தான். தரரின தன தன தரரின ததரின ததரின தர நன தன தன தரரின. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பாடலாம், எளிமையாக பாடலாம் அந்த பாடல். இது அதே ராகத்தில் அமைந்த பாடல். திருவிழிமிழலையில் பாடியிருக்கிறாரு. பன்னட்டபாடை. திருச்சிற்றம்பலம் ஞாபகம் இருக்குல்ல, பாடலாம். திருச்சிற்றம்பலம். தடநிலவிய மலை நிருபியோ தழலுமிழ் தருபட அரவு கொடு அடல் அசுரரோடு அமரர்கள் அலைகடல் கடை ஊழி எழுமிகு சினவிடம் அடை தரு மிடறு உடையவன் விடைமிசை வரும் அவன் உரைப்பதி திடமளி தருமறை முறையுண மறையவர் நிறை திரு மிழலையே. பாடலாம், நல்லா ஈஸியாக தான் இருக்கும். ஐந்தாவது பாடலை பாடி காமிக்கிறேன்.
தரரின அணி பெருவடமர நிழலினீல் அமர்வொடு மடியினை இருவர்கள் பணிதர ஹர நெறி மறையோடு அருளிய பரனுரை விடமொழி மணிபுருவரும் மரகத நிலம் நிலமளி புனலனை தரு வயலணி திணிபொழில் தரு மனம் மதுநுகர் அறுபத முரல் திரு மிழலையே. அவ்வளோதான். இதில் கடைசி பாடல். சினமலி கரியுரீஸ் செய்த சிவன் உரைதரு திருமிழலையை மிகு தனமனர் சிரபுர நகரிரை தமிழ் விரகனதுரை ஒருபதும் மணமகிழ்வோடு பயில் பவர் எழின் மலர்மகள் கலை மகள் சயமகள் இனமளி புகழ் மகள் இசை தர இருநில நிடை நீதமர்வரே. அது இந்த பாட்டா? அது இல்லை, அடுத்த பாடல் தான் அது. ஓகே. என்ன சொன்னார்னா, எங்கள் சைவ திருமுறை ஆசிரியர் இந்த பாடல் வந்து ஒரு ஒரு பாடலும் இதாக இருக்கணும், அது அடுத்த பாடலேன்னு எனக்கு சந்தேகம் வந்ததாக தான் கேட்டேன். நல்லாயிருக்கு. இதுதாங்க இசை, இது மெட்டு பாடிக்கலாம். அடுத்தது புவம்வழி கனல் புனல். இதில் தான் அது மாதிரி சொன்னார். அதாவது இதில் ஒரு ஒரு பாடலும் வந்து அவங்களுக்கு அந்த திருமகளோடு திகழ்வரே, அப்புறம் புகழ் மிகும் உலகிலே, அப்புறம் செயமகள் தலைவரே, அப்படி ஒன்று ஒன்றும் சிறப்பை குறிக்கிற மாதிரி வரும். ரொம்ப அருமையான பாடல். இதை எங்கேயும் விசேஷங்களில் இதுகளில் எல்லாம் நீங்கள் பாடலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் ஐயா ஆசிரியர் ஐயா சொன்னார், ஓதுவார் ஐயா. அதனால் அதுவோன்னு ஒரு சந்தேகம் வந்தது. திருச்சிற்றம்பலம். நட்டபாடை பண், கம்பீர நாட்டை ராகம், பிறையணி படர் சடை என்கிற அந்த கட்டளையிலே அமைந்த மூன்றாவது பாடல், சிவபுரத்திலே பாடிய பாடல். உங்களுக்கு ராகம் ஞாபகம் இருக்கும், இருந்தாலும் மறுபடியும் நான் சொல்கிறேன் நான்.
தரரின தனன தனன ததரின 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 தனன ததரின ததரின தனன தனன. அந்த டெக்னிக்கில் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, குறித்து வச்சுக்கோங்க. அதாவது முதல் வரி முடியும் போது கொஞ்சம் லைட்டாக, ரொம்பவும் இறங்காது, ஆனால் இறங்குற மாதிரி தான் இருக்கும். அடுத்த வரி கொஞ்சம் தூக்கும், மூன்றாவது வரி நல்லாவே தூக்கி நான்காவது வரியை இறக்கணும்னா அது ரொம்ப நல்லா இருக்குது கேட்குறதுக்கு. உவம் வழி கனல் புனல் புவி கலை, பெருசாக ஏறாது, கலை அப்படின்னு மேலே ஏறாது, கலை லைட்டாக இருக்கும். உரைமறை தீரி குணம் அமர் நெறி, கொஞ்சம் ஏறுதா, அந்த நெறியை விட முதல் ஏறு இன்னும் மேலே ஏறும். திவமளி தரு சூரர் முதலியர், இன்னும் கொஞ்சம் மேலே ஏறணும். அப்புறம் அடுத்தது கீழே இறக்கணும். திகழ்தரும் உயிரவை அவை தம, கீழே இறங்கணும். அதே மாதிரி திருப்பி ரிட்டன் வரும், ரிப்பீட் ஆகும். பவமளி தொழிலது நினைவோடு, கொஞ்சமாக அப்படி மேலே ஏறுறதுக்கு ட்ரை பண்ணோம். அடுத்த வார்த்தை வந்து பதுமனன் மலரது மருவிய, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் மேலே ஏறும். அடுத்தது இன்னும் கொஞ்சம் சிவனது சிவபுரம் நினைபவர், இன்னும் ஒரு ஸ்டெப்பு மேலே ஏறும். செழு நில நீனில் நிலை பெறுவரே, கீழே வந்து இறங்கிடும். இப்படி தான் அமைப்பு இருக்கும். இது எல்லா பாடலுமே அப்படி தான் இருக்கும். நான் அதை முதல்ல சொல்ல மறந்துட்டேன் நான். அப்புறம் இதை இப்படி ஞாபகம் வரும்போது சொல்லுவேன். இதில் ஏதாவது விட்டு போயிருந்தாலும் அதுகளை எல்லாம் வந்து வகுப்பில் சொல்லி காமிப்பேன். அந்த மாதிரி பாடி பழகிக்கங்க. நல்ல அருமையான பாடல் இந்த பாடல். செழு நிழலில் நிலை பெறுவரே அப்படின்னு வரும். அடுத்த இது வந்து திருமகளோடு திகழ்வரே அப்படின்னு வரும். புகழ் மிகவும் உலகிலேன்னு வரும். அப்படியே ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம ஒரு ஆறாவது பாடல் பாடுவோம். தரரின தன தன. உங்களுக்கு இதெல்லாம் அப்படியே இது கேட்டு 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 உங்களுக்கு மனப்பாடமே ஆகி இருக்கும் இந்த மெட்டு. இது என்ன ஐயா பெரிய விஷயம், நான் ரொம்ப சிம்பிளாக பாடிட்டு போயிடுவேன் ஐயா அப்படிங்கிற மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. அதுக்காக தான் நான் திரும்ப திரும்ப இந்த மெட்டை சொல்கிறது. கொஞ்சம் போரிங்காக நினைக்க வேண்டாம். ஏன்னா முதல் அடிப்படை பண் பயிற்சி ஒன்றுலேயே கூட இதை திரும்ப திரும்ப பாடி பாடி சொல்லிக் கொடுத்தேன் நான். மறுபடியும் சொல்லிக் கொடுக்குறதுனுடைய நோக்கம் என்னென்னா, அந்த ராகமானது உங்களுக்குள்ளார பதியணுங்கிறதுக்காக தான். அதை விட அந்த டெக்னிக்கையும் சொல்லிக் கொடுத்துட்டேன். முதல் வரி கொஞ்சமாக லைட்டாக தூக்குன மாதிரி இருக்கணும். அடுத்த வரி அதை விட கொஞ்சம் மேலே ஏறி நிற்கணும். மூணாவது வரி இல்லை, அந்த அந்த என்ன சொல்கிறது, ஒரு தட்டு தட்டி 4 எண்ணிக்கை கொடுத்து அதுக்கு பிறகு ஒரு தட்டு திருப்பு தட்டு திருப்புன்னு போடுறோம்ல, அந்த மூன்றாவது பதம் அப்படி சொன்னால் சரியாக இருக்கும். 1 2 மூணாவது பதம் கொஞ்சம் லைட்டாக மேலே ஏறணும். அடுத்தது 1 2 மூணாவது பதம் அதை விட அந்த முதல்ல ஏறின மூணாவது பதத்தை விட கொஞ்சம் மேலே ஏறி இருக்கணும். அடுத்தது வந்து அதை விட நான்காவது வரக்கூடிய அந்த மூன்றாவது பதம் வந்து நல்லா கீழே இறங்கணும். இவ்வளோதான் இது அதனுடைய சூட்சுமம், அதனுடைய அந்த என்ன சொல்கிறது நுட்பம், தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லலாம். சுருதிகள் பல நல முதல் கலை துகளறு வகை பயில் ஒடுமிகு உருவியல் உலகவை புகழ் தர வழியொழுகும் மெய்யுரு பொறியொழி அறுதவ முயல்பவ தனதடி அடைவகை நினையரன் உரைபதி திருவளர் சிவபுரம் நினைபவர் திகழ்குளன் நிலனிடை. என்னமோ மிஸ்டேக் ஆகிடுச்சுது, மறுபடி பாடுறேன், வச்சுட்டேன். சுருதிகள் பல நல முதல் கலை துகளறு வகை பயல் ஒடுமிகு உருவியல் உலகவை புகழ் தர வழியொழுகுமையுரு பொறியொழி அருதவ முயல்பவர் தனதடி அடைவகை நினையரன் நுரைபதி திருவளர் சிவபுரம் நினைபவர் திகழ்குலன் நிலனிடை நிகழுமே. அவ்வளோதான். ஏதோ ஏதோ பேசிட்டு ஏதோ யோசனையெல்லாம் எங்கேயோ விட்டுட்டேன். அடுத்தது கடைசி பாடல் சும்மா பாடி காட்டுறேன் நான். ரொம்ப எளிமையான மெட்டு தான், நல்லா பாடலாம் ஈஸியாக. திகழ் சிவபுர நகர் மருவிய சிவனடியினைவணி சிரபுர நகரிரை தமிழ் வீரகனதுரை நலமளியொருபதும் நவில்பவர் நிகழ்குல நீரை நில நீரை திருவுரு நிகரில கொடை மிகு சயமகள் புகழ் புவி வளர் வழி அடிமையின் மிகை புனதர நலம் மிகுவரே.
திருச்சிற்றம்பலம். அவ்வளோதான், பாடிக்கலாம். அதே மாதிரி திருமறைக்காடு அங்கே பாடிய பாடல், அதுவும் இதே மாதிரியான மெட்டு தான். எளிமையாக பாடிக்கலாம். நான் ஒரு 2 பாடலை மட்டும் பாடிக்கிறேன். முதல் பாடல் கடைசி பாடலை மட்டும். திருச்சிற்றம்பலம். அந்த மெட்டை ஒரு ட்ரிப்பு ஹம்மிங் பண்ணி காமிக்கிறேன் நான். தரரின தன தன ததரின தரரின ததரின தரநன ததரின ததரின ததரின. கீழே இறங்கணும். அடுத்தது அது மாதிரி அப்படியே வரும். இதான் பேசிக் மெட்டு. அந்த மெட்டில் பாடலாம். சிலைதனை நடுவிடை நிறுவியோர் சினமளி அறவது கொடுதுவி தலமளி சூரரசுரர்களொளி சலசல கடல் கடை உழிமிகு கொலைமலி விடமெழ அவருடல் குலைதரவது நுகர் பவனெழில் மலைமலி மதில் புடை தழுவிய மறைவனம் அமர்தரு பரமனே. கடைசி பாட்டு. வசையரு மலர் மகள் நிலவிய மறைவனம் அமர் பரமனை நினை பசையொடு மிகு கலை பல பயில் புலவர்கள் புகழ் வழி வளர்த்தரு இசையமர் கழுமல நகரிரை தமிழ் விரகனதுரை இயல்வல இசைமலி தமிழொரு பதுவல அவர் உலகினில் எழில் பெறுவரே.
அவ்வளோதான். இந்த 4 பாடலையும் ரொம்ப அருமையாக பாடலாம். எல்லோரும் நல்ல விதமாக பாடி பழகி வகுப்பில் வந்து பாடி காட்டவும். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் கேட்கலாம். இதில் ஒன்றும் பெருசாக சந்தேகம் வர்றதுக்கு வாய்ப்பில்லை. ரொம்ப எளிமையான மெட்டு தான். ஆதி தாளம் போட்டுக்கிட்டு அழகாக பாடி பழகலாம். இல்லை ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் இருந்தாலும் வகுப்பிலே நேரடியாக வந்து கேட்டுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.